இருக்காங்க. அப்போ இதுல என்ன ஆகுது? பெண்கள் அழுவாங்க. பாலின அடிப்படையில வந்து ஒரு மாறா கருத்தை வந்து திரைப்படங்கள், விளம்பரங்கள் மற்றும் தொலைக்காட்சி இந்த மாதிரி எல்லாத்துலயுமே வந்து சித்தரிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாத்திரம் கழுவுறதெல்லாம் வந்து விளம் பெண்கள் தான் இருக்காங்களா விளம்பரத்துல, துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, அது மாதிரி டூ வீலர்ஸ்லாம் வந்து ஜென்ஸ் தான் இருக்காங்களாம். இந்த மாதிரி பாலின அடிப்படையில் மாறா கருத்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஆனா இப்போ எல்லாமே பாத்தீங்கன்னா நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ல வந்து நிறைய முன்னேற்றங்கள் இருக்குன்னு நான் சொல்லுவேன். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஷாம்பு ஆட்ல வரும், ஸ்ட்ராங்காக ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே ராஜா மாதிரியா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கும். அவங்க அம்மா சொல்லுவாங்க, இல்லை ராணி மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல் இன்னொரு பாத்திரம் கழுவுற அடுக்கு வரும். அதுக்கு வந்து ஒரு பையனுக்கு அவங்க பாட்டி சொல்லுவாங்க, அவனோட இண்டிபெண்டன்ஸ் டேவை அவன் கொண்டாடுறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் ஈவன் இந்த பூஸ்ட்லாம் கூட பார்த்தீங்கன்னா கேம் வந்து ஆண்கள் பெண்கள் சம்மந்தப்பட்டது இல்லை, ஸ்டாமினா சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லுவா. ஸோ இப்போ எல்லாத்துலேயுமே வந்து மக்களோட திங்கிங்கும் அட்வான்ஸ்டாக போயிட்டு இருக்கு. அதை நினச்சி நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். ஓகேவா? ஃபைன், வாங்க நெக்ஸ்ட்.